பொம்பளை பிள்ளைங்க. சரி, புருஷன் இல்ல, சரி, வீடை மூணு பேருக்கும் எழுதி கொடுத்துட்டு ஏதாவது பிள்ளை பாத்துக்கோன்னு பார்த்தா மூணும் எப்போ சாம வீடு விற்கலான்ட்டே இருந்துச்சுங்க. அப்பதான் உன் பேச்ச கேட்டேன். இப்ப வீடு என் கையில இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து டெய்லரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறேன், நானும் வந்து ஒரு பிசினஸ் நடத்திட்டு இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். இதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். உனக்கு ஏதாவது நன்றி செல்லணும்ல, அதனால நான் உனக்கு ஒரு சரி, அப்படி என்ன பேசுனேன்னு உங்களுக்கு பிடிச்சிருச்சின்னு கேட்டேன். அது தெரியணும்ல, அப்படி தெரிஞ்சாதானே நமக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்க நீங்க. அந்த நான் அப்படி சொல்றத அதை கேட்டு ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை மாறி இருக்குது. என்ன தெரியுமா, எல்லாரும் ஒரு நாள் சாவோம், சாவை தவிர்க்க முடியாது, எப்போ சாவோன்னு தெரியாது, அதான் த்ரில்லு. அதை வச்சுதான் எல்ஐசியை தொடங்குச்சு. அது வேற. நான் சொல்றேன், எல்லாருக்கும் சாவு வரும், ஆனா நாம செத்து போகணும்னு அலைஞ்சிட்டு இருக்கான் பாரு, அவன் முன்னால மட்டும் செத்துறாதன்னு. இதுதான் அந்த அம்மாவை பாதிச்சிருச்சு. அது நேரா போய் சீனியர் சிட்டிசனா அது இருக்கிறதுனால கோர்ட்ல போட்டு ஏற்கனவே எழுதின உயில ரத்து பண்ணி கரெக்டா அந்த சொத்தை திரும்பி வாங்கிக்கிருச்சு. சொல் மாற்றும், ஆனால் அதை இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போகாம கரெக்டா உள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா மாறும்.